ஜிபி முத்துக்கு அடிபட்டுடுச்சு சாதனா, உன்னால தான் இதுக்கு நீ தான் காரணம், மன்னிப்பு கேளு. ஜிபி முத்துக்கு அடிபட்டுடுச்சு சாதனா, உன்னால தான் இதுக்கு நீ தான் காரணம், மன்னிப்பு கேளு. என்னது ஜிபி முத்துக்கு அடிபட்டுருச்சு? நான் என்ன பண்ணேன்? ஏண்டா சைலண்டு, என்னடா ஆச்சு அந்த ஆளுக்கு? நான் என்னடா பண்ணேன்? ஐய, இவங்க எங்க போய் ஏறி விழுந்தானே தெரியலையே. அந்த ஆளு சுழியா வச்சுட்டு சும்மா இல்லாம எங்காவது ஏறி விழுந்துருப்பாங்க. காலை அடிபட்டுடுச்சு, ஏதோ ஒரு கள்ள பொண்டாட்டி வீட்டுக்கு போகும்போது இப்படி ஆகிடுச்சு. ஏண்டா ஜிபி முத்து கள்ள பொண்டாட்டி வீட்டுக்கு போனா அதுக்கு நான் என்னகிட்ட வந்து மன்னிப்பு கேளுன்னு கேக்குறேன்டா நாதாரி. ஏண்டா சைலண்டு, ஏண்டா அந்த ஆள் கள்ள கள்ள பொண்டாட்டி வீட்டுக்கு போனா என்னைய ஏன்டா மன் மன்னிப்பு கேட்க வைக்கிற? சைலண்டு முகரைய பாரு, நல்லா முகரைய மொங்கா முகரைய வச்சுக்கிட்டு போடா. எவனா எந்த எந்த வீட்டுக்கோ எவனா ஏறி குதிச்சு செவரு ஏறி குதிச்சு போவானா, அதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமா? இங்கே பாடுறா கதைய, நல்லா இருக்குதே. ம் நேற்று கனவுல நீயும் ஜிபி முத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு, நேற்று கனவுல நீயும் ஜிபி முத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறீங்க. ஓஹோ, சைலண்டுக்கு நினப்பு மயிர பாடுறா. இலே இலே, நீ எப்படி இருப்ப, என்னம்மா இருப்ப, என்ன மாதிரி இருப்ப அப்படின்னு எனக்கு துளி கூட எனக்கு தெரியாது, சரியா? என்ன சைலண்டு, இப்படி என் வாயை இப்படி என் வாயை கொடுத்து நீ வம்புல மாட்டிக்காத, அவ்வளோதான் கிழிச்சு தொங்க விட்டுருவேன். நீ ஓடி போயிரு முதல்ல, மரியாதை கெட்டவனே. நானும் ஜிபி முத்தும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் காலில் விழுந்தோம். அந்த ஆளுக்கு ஏழு கழுத வயசாகுது, எனக்கு அதோட ஏழு கழுத வயசாகுது. நாங்கள் ரெண்டு பேரும் இப்போத்தான் சேர்ந்து உன் காலில் விழுவ போகிறோம். போட.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து மாப்பிள்ளைங்க இன்னைக்கு பூரா மாப்பிள்ளை பூராமே காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இன்னைக்கு தாய் மாமா ஒரு தின்னா மாமா, இன்னைக்கு உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லணும் மாமா, எப்படி என்னைய வச்சிருந்தீங்களோ அதே மாதிரியே கொண்டு போய் வைங்க மாமா அப்படின்னு. நான் என்னத்தை வச்சேன்னு தெரியல, என்னத்தை வைக்கிறதுன்னே தெரியல. இன்னைக்கு தாய் மாமா ஒரு நல்வாழ்த்து சொன்னது ரைட்டு, அதுலேயே ஒன்று சொல்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கு வந்து உங்கள் பார்ட்டி சரக்கு ஃபுல்லாக நீங்களே வாங்கி தரணும். இன்னைக்கு சேவலை அறுக்கிறோம், தாய் மாமா விழாவா குத்துறோம். உங்களுக்கு தாய் மாமா பிறந்த மாதிரி நானே என்னைய அடிக்கணும்டா, எங்கள் அக்காட்ட சொல்லணும்டா உங்களெல்லாம். ஏன்டா தாய் மாமாவுக்கு ஒரு மரியாதை இல்லையாடா? என்னடா மரியாதை கொடுக்குறீங்க? சரக்கு கேட்குறியா ஒருத்தன்? ஆ வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வாங்கிட்டு உன்னை மடியில் உட்கார வச்சு சேனெல்லாம் ஊத்துனது நான் தானே. பொம்மை இதை காட்டி பொம்பளை பிள்ளைங்க. ஆமாம், இன்னைக்கு தாய் மாமா விசேஷம், எனக்கு எங்கே கூட்டு போகிறீங்க? எங்கே கூட்டு போக? உங்களுக்கு கொல்ல போகிற மாதிரி.
செல்லக்குட்டி சாதனா, நான் குத்தாலத்தில் இருக்கேன், வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கப்பலில் ஒரு ரவுண்ட் அடிப்போம். அப்படி குத்தால அருவியில் போய் குளிச்சிருவோம். ஆமாம், எல்லாம் நிறைய பேர் இதுக்குள்ளே சித்திக்கிட்டு இருக்கிய, நிறைய பேர் கிறுக்கு மெண்டல் பிடிச்சி போய் எல்லாரும் குத்தாலம் வாங்க, குத்தால அருவியில் ஒரு முங்கு முங்கிட்டு உங்கள் பைத்தியத்தை தெளிய வச்சுட்டு போங்க. செல்லக்குட்டி சாதனா, நீ சீக்கிரமா வா, நம்ம ரெண்டு பேரும் ஜோடியாக கப்பலில் ஒரு ரவுண்டு போவாங்க. பாரு, கப்பலில் போய்கிட்டு இருக்கேன்.
வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து மாப்பிள்ளைங்க. இன்னைக்கு பூரா மாப்பிள்ளை ஊராமே காலையிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. இன்னைக்கு தாய் மாமாவோட தின்னா மாமா, இன்னைக்கு உங்களுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லணும் மாமா, எப்படி என்னைய வச்சிருந்தீங்களோ அதே மாதிரியே கொண்டு போய் வைங்க மாமா அப்படி. நான் என்னத்தை வச்சேன்னு தெரியல, என்னத்தை வைக்கிறதுன்னே தெரியல. இன்னைக்கு தாய் மாமா ஒரு நல்வாழ்த்து சொன்னது ரைட்டு, அதுலேயே ஒன்று சொல்கிறாங்க. ஆமாம், இன்னைக்கு வந்து உங்கள் பார்ட்டி சரக்கு ஃபுல்லாக நீங்களே வாங்கி தரணும். இன்னைக்கு சேவலை அறுக்கிறோம், தாய் மாமா விழாவா குத்துறோம். உங்களுக்கு தாய் மாமா பிறந்த மாதிரி நானே என்னைய அடிக்கணும்டா, எங்கள் அக்காட்ட சொல்லணும்டா உங்களெல்லாம். ஏன்டா தாய் மாமாவுக்கு ஒரு மரியாதை இல்லையாடா? என்னடா மரியாதை கொடுக்குறீங்க? சரக்கு கேட்குறியா ஒருத்தன்? ஆ வந்து காலில் விழுந்து ஆசிரியர் வாங்கி வாங்கிட்டு ஆ உன்னை மடியில் உட்கார வச்சு சேனெல்லாம் ஊற்றுனது நான் தானே. பொம்மை இதை காட்டி பொம்பளை பிள்ளைங்க. ஆமாம், இன்னைக்கு தாய் மாமா விசேஷம், எனக்கு எங்கே கூட்டு போகிறீங்க? எங்கே கூட்டு போக? உங்களுக்கு கொல்ல போகிற மாதிரி.